வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல ஸ்கூட்டி ஜெஸ்ட். இந்த வண்டி பார்த்தீங்களா 2023 மாடலு, 23 லாஸ்ட்டு, TN 67 registration வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7400 கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன்லாம் பாருங்க, ஒரு 75%க்கு மேலே இருக்கும். பாடியெல்லாம் பாருங்க, எங்கேயும் பெருசாக டேமேஜோ ஸ்க்ராட்சானோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. 7440 கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் ஓடி இருக்கு கிலோமீட்டரு. பேனல்லாம் பாருங்கள், ரியர் டயர் கண்டிஷனுமே பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்களா ஒரு 60 to 70% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். பாடியில் எங்கேயும் பெருசாக டேமேஜோ உடஞ்சோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்த லெதர் சீட் கவர் தான். நல்ல மைலேஜ் வேணும், சின்ன வண்டியாக இருக்கணும், ஒரு கையடக்கமாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக வாங்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்களாக்கும் நம்ம கம்பம் Naagarjuna motors இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் எதிர்பார்க்குற விலை பார்த்தீங்களாக்கும் 71,000 அந்த ரேஞ்ச் எதிர்பார்க்குறோம். நேரில் வாங்க, அதுலேயுமே பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.